Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் குவியும் வெளிநாட்டினர் மார்க்கெட்டில் பூக்களின் அழகில் மயங்கி வாங்கி தலையில் சூடி மகிழ்ந்தனர். தமிழ்நாட்டின் கலாச்சாரம் மிக சிறப்பானது எனவும் மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டம் உதகையில் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழ்கிறது. பழமையான அரசினர் தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் கோடை சீசனில் நடைபெறும் மலர் கண்காட்சி பிரபலமானது. உதகையில் நிலவும் சீதோஷண காலநிலை இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் நிலவுவதைப் போல் இருப்பதால் வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகின்றனர். இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இத்தாலி, சிங்கப்பூர், மலேசியா உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிகம் பேர் இங்கு வந்து இயற்கையின் அழகை ரசித்துவிட்டு செல்கிறார்கள். தனி பதிவேடு தாவரவியல் பூங்காவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை குறித்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புனித ஸ்டீபன் ஆலயம், தூய இருதய ஆண்டவர் ஆலயம், புனித தாமஸ் ஆலயம் உள்ளிட்ட பாரம்பரிய கட்டிடங்களையும் பார்க்க தவறுவது இல்லை. அதுபோன்று முன்னோர்களது கல்லறையை பார்வையிட்டு அஞ்சலியும் செலுத்துவது உண்டு. அத்துடன் அவர்கள் தாவரவியல் பூங்காவில் பழமையான கட்டிடம் மற்றும் வெளிநாட்டு மரங்களை பார்வையிடுவதுடன் உதகையில் விளையும் காய்கறிகள், பழங்களையும் ஆர்வமுடன் வாங்குகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு உதகையில் குவிந்த வெளிநாட்டினர் மார்க்கெட்டில் சுற்றி பார்த்தனர். அங்கு கடைகளில் விற்கப்படும் பூக்களை வாங்கி பலர் சூடுவதை பார்த்து அதன் அழகில் மயங்கி வாங்கி தலையில் சூடி மகிழ்ந்தனர். தமிழ்நாட்டின் கலாச்சாரம் மிக சிறப்பானது, பெருமை மிக்கது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.